அதாவது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, அப்படியா?
மலைய கட்சிகள் மன்னிக்க வேண்டும், மலைய கட்சிகளாக இருந்தால் என்ன?
முடியும்.
என்னென்று கூற முடியாதா?
இல்லை, அந்த செயற்திட்டத்தை பொறுத்தவரையிலே அதை நாங்கள் இப்படியான பொது வழியிலே சொல்வது தேவையில்லை.
தங்களுடைய இதயத்தை ஒருவருக்கும் மூளையை இன்னொருவருக்கும் கொடுத்திருக்கிறீர்கள் என்று, அப்படியா?
நான் குருபரனிடம் ஒரு கேள்வி. அதாவது நீங்கள் ஆரம்பத்தில் மனோ கணேசனுடன் ஒன்றாக கட்சியில் இருந்தவர் இல்லையா? அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்து பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு அதிலிருந்து விலகி செல்கிறீர்கள், தனியாக ஒரு கட்சி என பெயரிடுகிறீர்கள். இப்போது மனோ கணேசன் சஜித் பக்கம் இருக்கிறார், நீங்களும் சஜித் பக்கம் தான் போயிருக்கிறீங்க. இப்போ உங்களோட கொள்கைகள் ஏதாவது மாற்றம் இருக்கா? ஏன்னா மனோ கணேசனும் அங்கே தான் இருக்கிறார், நீங்களும் அங்கே போயிருக்கிறீங்க. ஒரு தரம் அவரோட இருந்து பிரிஞ்சு போன நீங்கள் இப்போ எப்படி அவங்களோட ஒன்றா சேர முடியுது?
நீங்கள் அரசியல் யதார்த்தம் புரிந்து பேசுகிறீர்களா என்று நான் சிந்திக்கின்றேன்.
அதாவது அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, அப்படியா?
மலைய கட்சிகள் மன்னிக்க வேண்டும், மலைய கட்சிகளாக இருந்தால் என்ன? இது தே இது வந்து ஜனாதிபதிக்கான தேர்தல்.
ஓ,
அதிலே யாரோ ஒருவரைத்தான் பலர் ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அதற்காக எமக்குள்ளோடு உடன்பாடு இருக்க வேண்டிய ஒரு தேவை இல்லை. எமக்குள் உடன்பாடு ஒன்று தேவை இல்லை.
அப்படியானால் நீங்கள் எதற்காக ஆதரிக்கிறீர்கள் அவரை?
யா எவரெவரெல்லாம் எதற்காக ஆதரிக்கிறார்களோ அதே போல் நாங்களும் ஒரு செயற்திட்டத்தை கொடுத்தோம். அந்த செயற்திட்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அது என்ன என்று கூற முடியும்?
ஒரு
என்னென்று கூற முடியாதா?
இல்லை, அந்த செயற்திட்டத்தை பொறுத்தவரையிலே அதை நாங்கள் இப்படியான பொது வழியிலே சொல்வது தேவையில்லை.
தாங்கள் ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது, தங்களுடைய இதயத்தை ஒருவருக்கும் மூளையை இன்னொருவருக்கும் கொடுத்திருக்கிறீர்கள் என்று, அப்படியா?
இருக்கலாம்,
ஆக யார் அந்த அந்த இதயத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறீர்கள், மூளையை யாருக்கு கொடுத்திருக்கிறீர்கள்?
ஏனென்றால் நீங்கள் இந்த தமிழ்
இல்லை. நீங்கள் நீங்கள் கேட்க வருவதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். நான் அதைத்தான் ஏற்கனவே நேற்று ஒரு ஆங்கில பெட்டியில் சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று ஒன்று வருகின்ற பொழுது அதற்கு உகந்தவர்கள் யார் என்று நான் வேட்பாளர்களை பார்க்கவில்லை. அந்த நேரத்தில் இந்த நாட்டை பாரிய அதல பாதாளத்திலே பொருளாதாரம் இருந்த பொழுது அதிலிருந்து மீட் மீட் மீட்பதற்கு கோட்டாபே அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை அணுகினார். ஏனைய தலைவர்களையும் அணுகி, அனுரகுமார திசாநாயக்கம் அணுகி இறுதியாக யாரும் இல்லாத நிலையில்தான். ஏனென்றால் சர்வ சர்வதேசத்தினுடைய உதவி தேவை என்றால் சர்வதேச நம்பக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். சர்வதேசத்துக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், சர்வதேச நிதி ஸ்தாபனங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
இது எப்படி இருக்குன்னா, இந்த
அந்த வகையிலே தான்
அப்படியானால் சஜித் மீது நம்பிக்கை இருக்கிறதா?
கேஜிஎஃப் கேஜிஎஃப் கொஞ்சம் பாருங்க, இந்த கேஜிஎஃப் படத்தில் அந்த கதாபாத்திரத்தை கதாநாயகனை சொல்கிறதுக்கு முன்னுக்கு பில்டப் கொடுப்பாங்க.
இல்லை,
ஆகவே
அல்ல, அப்படித்தான் எனக்கு தெரியுது.
அதைத்தான் சொல்கிறேன். அதாவது ஆரம்பத்திலே
அது ஏன் சொல்கிறேன்னா,
ஆகவே இதயம் கவர் கள்வர்.
யாரும் வேட்பாளர் என்று இல்லாத பொழுது அவருடைய பணி ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரீதிங் ஸ்பேஸ், மூச்சு விடக்கூடிய ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றது. அவருடைய பணி இந்த கடன் திட்டங்கள் முடியும் வரைக்கும் இருக்கு இருக்கின்றது. அந்த சில காரணங்களுக்காகத்தான் நான் தனிப்பட்ட ரீதியாக ஆதரித்திருந்தேன்.
கட்சி நீங்கள் ஓ நீங்கள் இவ்வாறு தெரிவிக்கிற போது
இருந்தாலும் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே கட்சி சில நிபந்தனை, சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தது, இவை இவை செய்யப்பட வேண்டும் என்று. அதற்கான பதிலை எல்லாரும் கொடுக்கவில்லை, சஜித் கொடுத்திருந்தார். அதனால் அவர்கள் சஜித்தை
இது
இந்த நிகழ்ச்சி ஒளிபர இது
ஆதரித்திருந்தார்கள்.
சாதாரணமான ஒரு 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 தேர்தல், மன்னிக்கவும், தேர்தல் போட போற ஒருத்தர் கூட இதை யோசிப்பார் தானே.
ஒரு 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 நிமிஷம் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி முடிந்த பின்னர் இல்லை, இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி முடிந்த பின்னர் கட்சி உங்கள் மீது ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்க போகின்றது.
அப்போ அவ அவ்வண்ணம் தான் மின்னல் மூலம் தான் நானும் அந்த கட்சி ஒழுக்காட்டு நடவடிக்கை வேண்டாம் என்று நான் கட்சியிலிருந்து விலகினேன்.
ஆம், இந்த இடத்துல இந்த ஒழுக்காட்டு நடவடிக்கை என்று வருகின்ற போது திரு.